ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் Bala buddy. இப்போ நம்ம வந்து செடி வைக்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேனுங்கெல்லாம் நிறைய வந்து யூஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுட்ருப்பீங்க அந்த 20 லிட்டர் can. So அதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? அது நம்ம எப்படி வைக்கிறது? ஏன்னா சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. அந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது அது இருக்கிறது வைக்க முடியாதுன்னுவாங்க, இடம் இல்லைன்னுவாங்க. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி செடியை அழகாக வச்சுக்கலாம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 20 லிட்டர் கேனை வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்து அதை பாருங்கள், எம்டி can. இதை வந்து நம்ம கட் பண்ணி மேல் பாகத்தில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், நம்ம செடியை வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், இல்லை நம்ம சைடில் விட வச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து தரையில் தான் வைக்கணுன்றது அவசியமே இல்லை. ஸோ நம்மளுக்கு இடம் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வந்து நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், இந்த சின்ன சின்ன கேனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே ஒரு யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. வாங்க, எம்டி கேனை வச்சுட்டுமா, வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி சில செடிகள்லாம் நான் வச்சுருக்கேன். ஸோ அதையும் நான் காட்டுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து வந்தோம், வேலைக்கு போயிட்டு வந்தோம், தூங்கணும்னு இல்லாமல் இதை பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி செம்பருத்தி செடி. இதை வந்து தரையில் வைக்கத்தான் இருந்தால் சில பேர் படுக்க வச்சு அதை வந்து அந்த ஒரு களையை உடைச்சி படுக்க வச்சு அதை பதியம் போட்டு வளர வைப்பாங்க. ஸோ நம்ம கேனில் வைக்கிறதுனால ஆல்ரெடி நான் பதியம் போட்டு வச்சாச்சு. ஸோ நம்ம கேனில் வைக்கிறதுனால இந்த வந்து மண் வந்து பாருங்கள், மண் ஃபுல்லாக பாதி கொட்டிட்டு அதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுல நம்ம கொட்டி அந்த மண்ணை நான் அந்த மாதிரி தாங்க சின்ன சின்ன இந்த 20 லிட்டர் கேனை உடைச்சி கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஸோ நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். இதை பாருங்கள், இந்த 20 லிட்டர் கேனில் செடியை வச்சுட்டேன். வச்சுட்டு உடனே இதை நான் நேராக தான் வைக்கிறேன். ஏன்னா நம்ம தரையில் வைக்கிறதா இருந்தால் படுக்க வச்சு நம்ம வைக்கலாம். ஸோ நம்ம வந்து கேனில் வைக்கிறதுனால இதை நேராக வச்சு வேர் ஸ்ட்ராங்காக ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம அதை கரெக்டாக பராமரிக்கணும். ஏதோ வச்சுட்டோம் தண்ணி ஊற்றினா வந்துடும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. சிலதெல்லாம் நம்ம வைக்கும் போதே கரெக்டாக பராமரித்து சரியான முறையில் இது பண்ணால் நம்மளுக்கு நல்ல வீட்டு ஓரத்திலே வச்சு அழகாக இதுக்குன்னு நம்ம போட்டு எதுவும் பண்ண தேவையில்லை. சும்மா ஒரு காலையில் 10 மினிட்ஸ், ஈவினிங் ஒரு 10 மினிட்ஸ் தான் அதை நம்ம வைக்க போகிறோம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக வச்சுட்டேன். வச்சுட்டு ஃபுல்லாக மண்ணை கொட்டி நம்ம செடியை கொஞ்சம் லைட்டாக வளைச்சி அதை அப்படியே வச்சுருக்கேன்.
ஸோ சண்டேன்றதுனால ஒரு வீக்லி ஒன் டைம் ஏதோ சின்ன சின்ன வேலை அப்படியே செய்து அப்படியே நம்மளும் ஒரு செடிகளை வளர்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு அது கரெக்டாக நிறைய சரியான முறையில் நம்ம பயன்படுத்தி கரெக்டாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ஃபுல் மண் அதில் கொட்டிட்டோம். ஸோ இது நான் அந்த ஒரு கேன் ஃபுல்லாக வந்து இப்போ மண் இருக்குது. மண் தான் அந்த செம்மண் ப்ளஸ்ஸு அந்த மருந்து கொஞ்சம் வாங்கிக்கேன். ஏன்னா பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு மருந்து வாங்கி அதை நம்ம வந்து சும்மா ஒரு எப்பப்பெல்லாம் பூச்சி அடிக்குதோ அந்த டைமுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இருக்கிற மொத்த செம்மண்ணும் நம்ம கொட்டிட்டோம். சில பேர் செம்மண்லாம் வாங்கிறதுக்கு பால் மாதிரி தரையில் விற்பாங்க. ஸோ அவங்களுக்கு இடம் இருக்கும். நம்மளுக்கு இடம் இல்லைன்றதுனால ஸோ நம்ம வாடகை வீட்டில் சில பேர்லாம் வந்து வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்க கனவெல்லாம் நம்ம வீட்டில் மணி பிளான்ட் அப்புறம் ரோஸ் எல்லாம் வளர்க்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். பட்டு வந்து இடம் இருக்காது. அதனால் நம்ம வீட்டுக்கு சைடில் கூட நிற்க வச்சுக்கலாம். இப்போ நான் அப்படி தாங்க வச்சுருக்கேன். நான் வந்து சைடில் தான் ஒரு 4-5 செடியெலாம் வச்சு நம்மளுக்கு அதாவது வெளியே தேவைப்படாத இதுலாம் நம்ம வந்து அனாவசியமாக நம்ம போய் பொருள் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்றதுனால தான். பாருங்க. ஸோ அந்த மண்ணை நம்ம வந்து சரியான கரெக்டாக நம்ம வச்சு அந்த மண்ணை டைட்டாக வச்சு செடியை வந்து இந்த கிராஸ் அந்த கிராஸ் ஆடாமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஸோ இதுதாங்க நான் வச்ச செம்பருத்தி. ஸோ இது நான் பூ பூக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுவேன். ஸோ இதை நான் ஏற்கனவே ஆல்ரெடி நான் தரையில் வச்சிருந்து தான் வச்சுருந்தேன். வச்சிருந்து பதியம் போட்டு வச்சேன். ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு ஒரு களையை மட்டும் எடுத்து நம்ம வச்சிடலான்ட்டு. இதுதாங்க க்ரீன் சில்லி. நான் சொன்னல பச்சை மிளகான்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை நான் பச்சை மிளகா ஒன்றுமே பண்ணலை. அந்த ஒரு கேனை கட் பண்ணி சிம்பிளான முறை தான். அந்த பச்சை மிளகால இருக்க விதையை போட்டு விட்டேன். போட்டு விட்டு அழகாக இருந்தது. இது வந்து எல்லோ ரோஸ். இது வந்து எல்லோ ரோஸுங்க. இது வந்து 2 முறை 3 முறை பூ பூத்துது. அதுக்கப்புறம் இன்னும் பூக்கலை. ஏன்னா கொஞ்சம் வளர்ந்து தான் வருது. ஸோ அதனால் நம்ம அடிக்கடி கொஞ்சம் அதை வந்து குட்டியாக ஒன்று வளருது. இது பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸ். ரெட் ரோஸ் இப்போ தான் வந்து அரும்புலாம் வைக்க ஆரம்பிக்கிறாரு. ஸோ வாங்க காட்டுறேன். கிட்ட க்ளோஸ்அப்பில் வாங்க பார்க்கலாம். அதை பாருங்க, இப்போ தான் வராரு அவர். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மொட்டுகள் வர ஆரம்பிக்குது. ஓகே, ஒரு 20 லிட்டர் கேனோ எம்டி கேனோ எது வந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன இடத்துல சின்ன சின்ன செடிகளை வச்சுக்கலாம். இதுதான் வைக்கணுன்றது ஒன்றும் கிடையாது. ஓகே கைஸ், வாங்க. இந்த இடத்துல தான் நான் பதியம் போடுவேன். பதியம் போட்டு வெத்தலை, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் போடுவேன். ஸோ பதியம் போட்டு அதுக்கப்புறமா நான் கேனில் எடுத்துக்குவேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Okay, bye.